என் செல்ல குழந்தையே இன்று இந்த வளர்பிறை பிரதோஷ நாளில் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் இன்று மதியத்திற்குள் அம்மா ஒரு முக்கியமான நபரை அடையாளம் போகின்றேன் என் தங்கமே அவர் தானாகவே இன்று உன்னை தேடி வந்து உனக்கு மிக பெரிய உதவியினை செய்து கொடுக்கப் போகின்றார் அப்படி யாராக இருக்க முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் தங்கமே அவர் யார் எந்த நேரத்தில் உன்னை தேடி வருவார் எப்பேர் பட்ட அடையாளத்தை கொண்டு வருவார் என்று உனக்கு நான் சொல்லிவிடுகின்றேன் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் இன்று உனக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த மாற்றம் நடக்கப் போகின்றது என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை காணாத திருப்பத்தை காணப் போகின்றாய் என் தங்கம் எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் எம்பெருமான் சிவபெருமானை வணங்கியதற்கான பலன் கிடைத்துவிடுமா சோதனைகள் பலவற்றை அவர் கொடுத்தாலும் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வருவதற்கான நல்ல வழியையும் காண்பித்து கொடுப்பாரல்லவா இன்று அவரை வழிபட வேண்டும் வளர்பிறை பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வணங்க வேண்டிய நாளல்லவா என் தங்கமின் இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் அதி சக்தி வாய்ந்த திருப்பத்தை தர காத்து கொண்டிருப்பது உன் வர ஆகிய அம்மா நான் அல்ல எம்பெருமான் சிவபெருமான் என் தங்கமே இன்று உன்னை காண வருகின்றவர் நிச்சயமாக அவர் அனுப்புகின்ற ஒரு நபர்தான் என் தங்கமே உன் வர ஆகி என்னையும் நீ சாதாரணமாக எண்ணி விடாதே சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டவள் அவருடைய நெற்றி கண்ணையும் அவர் தலையில் சூடிய பிறையையும் சூடியவள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது விடக்கூடாது என் தங்கமே இந்த நல்ல நாளில் அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிக பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் இனிமேல் நடக்கவே நடக்காது என்று நினைத்ததும் இனி உன் வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது என்று நினைத்ததும் இனி உன்னை தேடி தானாக வரப்போகின்ற சூழ்நிலை வந்துவிட்டது என் தங்கமே உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் சார்ந்ததாக இருக்கும் என்று நினைக்கின்றாயோ இனிமேல் அவையெல்லாம் உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய பெரிய ஆறுதலை கொடுக்கப் போகின்றது வெற்றி என்பது யாருக்கும் நிரந்தரம் கிடையாது தோல்வி என்பதும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது என்பதனை புரிந்து கொண்டு இன்று உன்னுடைய வெற்றியினை உறுதி செய்ய நான் வருகின்றேன் என் தங்கமே நான் சிவபெருமானினுடைய அன்பினை பெற்றவளல்லவா இன்று உனக்கு உதவிகளை செய்வதற்கு அவர் அனுப்புகின்ற நபராகவே உன் அம்மா நான் உன்னை தேடி வரப்போகின்றேன் என் தங்கமே நல்ல நேரத்தில் என்னை தவறவிட்டு விடாதே இன்று மதியம் வரைதான் பிரதோஷம் இருப்பது என்றாலும் இன்று முழுவதுமே உனக்கு அதற்கான பலன்கள் கிடைக்கப் போகின்றது என் தங்கமே நான் இன்று உன்னை காண போகின்ற அடையாளம் என்னவென்று சொல்லவா என் தங்கமே உனக்கு இன்று உதவியை செய்யப் போகின்றவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர் என் தங்கமே அடிக்கடி அவரை நீ சந்தித்து அவரோடு பேசிக்கொண்டுதான் இருக்கின்றாய் ஆனாலுமே சில நாட்களாக அவரிடத்தில் இருந்து உனக்கு எந்த உதவியும் கிடைக்கப் பெறவில்லை நீ கேட்டாலே அதை அவர்கள் சமாளித்து விட்டு சென்று கொண்டிருந்தார்கள் ஆனால் இன்று என்னுடைய அருளினால் அவர்களினுடைய உதவி உனக்கு கிடைக்கப் போகின்றது நிச்சயமாக இன்று அவர் உனக்கு உதவி செய்வதற்கு முன்பாக அவரினுடைய நெற்றியில் விபூதியோ அல்லது அவரினுடைய கழுத்தில் ருத்ராட்சமோ நிச்சயமாக இருக்கும் ருத்ராட்சம் அணிந்தவர்தான் இன்று உனக்கு உத உதவியினை செய்ய போகின்றார் என் குழந்தை ஒருவேளை அவரது கழுத்திலோ கையிலோ ருத்ராட்சம் இல்லை என்றால் நிச்சயமாக அவருடைய இல்லத்தின் பூஜையறையில் ருத்ராட்சம் இருக்கும் ஏதோ ஒரு வகையில் இன்று அவர் இதோடு சம்பந்தப்பட்டிருப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம் அது அவருடைய இல்லத்தில் இருக்கிறதா இல்லையா என்று ஆனால் நிச்சயமாக அதை கொண்டவர்தான் இன்று உனக்கு மிகப்பெரிய உதவியினை செய்ய வருகின்றார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் தங்கமே நல்ல எண்ணங்களோடு யார் உனக்கு எந்த உதவியை செய்தாலும் அதை வேண்டாம் என்று நீ சொல்ல வேண்டாம் என் பிள்ளை அது நல்லதோ கெட்டதோ அதிலிருந்து ஏதோ ஒரு வகையில் உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கப் போகிறது என்றால் அதை நீ பெற்றுக்கொள்வதில் எந்த நஷ்டமும் இல்லை என் தங்கமே அதுவும் சில அதிசக்தி வாய்ந்த நல்ல நாட்களில் இப்படி யாரேனும் உன்னை தேடி வரும் பொழுது அதற்கான காரணத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் காரணங்கள் இல்லாமல் யாரும் நம்மை தேடி வருவதில்லை என்றும் யாரேனும் நம் வாழ்க்கையில் எதுவும் மாற்றங்களை கொண்டு வந்தார்கள் என்றால் அது நம்முடைய எதிர்காலத்திற்கானதாக மட்டுமே இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே இந்த வராகி உன்னோடு இத்தனை நிமிடங்கள் பேசுகின்ற பொழுது உனக்கு வேண்டுமானால் கேட்டு கேட்டு சலித்ததாக இருக்கலாம் ஆனால் அம்மா உன் வாழ்க்கையில் அப்படித்தானே மாற்றங்களை கொண்டு வந்து இருக்கின்றேன் என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன் நீ அதனை சரியான நேரத்தில் சரியாக உணர்ந்து கொள்ளும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய புரிதல்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் குழந்தை நீ எப்பொழுதெல்லாம் இந்த தாயா அன்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ எப்பொழுதெல்லாம் உன் அம்மா என்னை நாடி வருகின்றாயோ அந்த நேரத்தில் இந்த தாயா சில ரூபங்களை உன்னால் காண முடியும் அது எங்கிருந்து வேண்டுமானாலும் உனக்கு கிடைக்கலாம் நீ திரும்புகின்ற திசையில் நான் உன் முன்னால் நிற்கலாம் என் தங்கமே அம்மாவினுடைய உருவப்படத்தையோ அல்லது அம்மாவினுடைய சிலையையோ அல்லது என்னுடைய நாமத்தையோ எங்கேயாவது காண வேண்டிய கட்டாயம் உனக்கு நிச்சயமாக ஏற்படும் வெளியில் திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் ஏதேனும் ஒரு கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டாயானால் உன் வராகி என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு அம்மா ஏதேனும் ஒரு ரூபத்தில் உனக்கு பாதுகாப்பாக இருப்பதை உணர்த்தி விடுவேன் என் தங்கமே அந்த நேரத்தில் நிச்சயமாக உனக்கே மனதிற்குள் தைரியம் வந்துவிடும் நம் அம்மா நம்மோடு இருக்கின்றால் நாம் இதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வந்து விடுவோம் என்று என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்லதை நடத்தி கொடுக்கத்தான் நானும் நினைக்கின்றேன் பல நல்ல விஷயங்களை உனக்கு நிச்சயமாக அம்மா செய்து கொடுத்து கொண்டும் இருக்கின்றேன் ஒரு வழி அடைத்து விட்டது என்பதற்காக வேதனைப்படாதே அடுத்தது இன்னொரு வழியினை அம்மா உனக்காக திறந்து வைப்பேன் நான் நினைக்கப் போகின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடத்தி விடுவேன் நான் நினைப்பதற்கு முன்பாகவே ஒருவேளை உன்னுடைய எண்ணங்களும் என்னுடைய எண்ணங்களும் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றுமே தெளிவாக நடந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் பிள்ளை மனதிற்குள் கொண்ட எண்ணம் உன்னுடைய ஏக்கம் எல்லாம் இன்று சிவபெருமானினுடைய அருளால் நிறைவேறப் போகின்றது அவரின் நாமத்தை இன்று உச்சரித்து இரு என் தங்கமே நல்லவையெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்கின்ற நேரத்தில் வராகியினுடைய என்னுடைய இந்த கோலங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் அப்படியே நின்று விட்டால் போதும் இன்று நான் வந்திருக்கின்ற இந்த கோலத்தில் ஒரு கோலம் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்கு ள் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் ஏன் தெரியுமா அம்மாவினுடைய ரூபத்தில் இன்று நீ சிவபெருமானை காண்பாய் அம்மாவை காணும் பொழுதெல்லாம் சிவபெருமானையே கண்டது போல உனக்கு ஒரு தோற்றம் உருவாகும் அதுபோல நந்தி தேவரையும் என் குழந்தை மனதார வழிபட்டு இன்று அவருக்கு செய்ய வேண்டிய சில பரிகாரங்களையும் நீ செய்துவிட்டால் போதும் என்றுமே செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் தானே புதிதாக சொல்வதற்கு என்று வேறு எதுவும் இல்லை என் தங்கமின் எல்லாம் உனக்கு நான் இன்று உன் முன்னால் நின்று செய்து காட்டுகின்றேன் நான் வருகின்ற அடையாளத்தோடு என்னை நீ இன்று கரம் பற்றிக்கொள் இன்று என்னை விட்டுவிட்டு அதன் பின்னால் தெய்வம் நம்மை தேடி வரவில்லை தெய்வம் நம்மை வாழ்த்த வரவில்லை என்று வருந்தி கொண்டிருக்காதே என் தங்கமே நல்லது உனக்கு நான் நடத்தி தருவது உறுதி செய்து விட்டேன் அதை பெறுவதற்கு நீ தயாராக இருக்கின்ற பட்சத்தில் நல்லவை எல்லாம் உன்னை வந்து சேரும் நல்லவை நல்லவை என்று அம்மா எத்தனை முறை சொல்லி இருக்கின்றேனோ அத்தனை முறை இன்று நீ அதனை அடைந்தே தீருவாய் இதை நான் இன்று உனக்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே என் தங்கமே மனதில் உன்னுடைய எண்ணம் ஈடேறப் போகின்ற நேரம் இவரினுடைய உதவியால் பல நாள் வேதனைக்கும் பல நாள் கஷ்டங்களுக்கும் இன்று உனக்கு முடிவு கிடைத்துவிடும் என்னை நம்பியவரை நான் ஒரு நாளும் கைவிட்டதில்லை என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்